Paapcorn தான் இப்போ நம்ம செய்ய போகிறோம். கடைகளில் கிடைக்கிற டேஸ்ட்டை விட வீட்டில் செய்கிறது ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த பாப்கார்ன் எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்த்துடலாமா? நான் வந்து ஒரு பேனில் ஆயில் விட்டுக்கிறேன். ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நான் ஆயில் சேர்த்துக்கிறேன். கடையில் வாங்கின பாப்கார்ன் பேக்கெட் தான், அதுலேயே மசாலா எல்லாமே கலந்துருக்கு. இப்போது அந்த பேனில் சேர்த்துட்டு நல்லா வந்து சூடேறணும். சூடேறினதுக்கப்புறமா சால்ட்டும் ரெட் சில்லி பவுடரும் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே மசாலா அந்த பாப்கார்னில் இருக்குது, இருந்தாலுமே ஒரு ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுட்ரு, ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு நம்ம சால்ட்டு சேர்த்துக்கணும். மசாலா அப்போ தான் நல்லா கோட் ஆகும் இந்த ஸ்டேஜில் சேர்க்கும் பொழுது. இப்போது நல்லா கலரிட்டு ஒரு லிட்டு போட்டு மூடி வச்சிடலாம். எதுக்காக மூடுறோம் அப்படின்னா தெறிக்கும், அதனால் லிட்டு போட்டு மூடி வச்சிடலாம். லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம குக் பண்ணிக்கணும். எல்லாமே பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. Paapcorn ready.